வணக்கம் நண்பர்களே, இது ட்ரோல் 18 தமிழ். எல்லோரையும் கட்சி வித்தியாசம் பார்க்காம பொறிச்சு எடுக்கிறது தான் நம்ம வேலை.
அதனால சேனலுக்கு வாங்க, வீடியோ பாருங்க, சிரிச்சுக்கிட்டே லைக்க தட்டிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல திட்டுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஜெயக்கடா அரசியலால் பலிக்கடா ஆக போகும் சிவகார்த்திகேயன்.
இந்த மாதிரிலாம் பேசுற வேலை வச்சுக்காத.
இன்னொரு பக்கம் parasakthi தீ பரவட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சுதா கொங்காரா எடுத்திருக்கிற அந்த படம்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
அது முழுக்க முழுக்க திமுகவுடைய ப்ரொபகண்டாவை கொண்டுட்டு வரப்போகுது.
என்னது ஆனந்தங்காரன் இருக்கு.
நிறைய வின்டேஜ் dmk அவங்களுடைய தியாகங்கள் எப்படிப்பட்டது, என்னவா இருந்துச்சு, எப்படிலாம் அவங்க போராடினாங்க அப்படின்ட்டு திமுகவுடைய ப்ரொபகண்டாவை அது கொண்டுட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
எப்படி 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 எப்படி?
அப்படி வெல்லும் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருக்கிற அந்த அந்த டேக்லைன் போட்டிருக்காங்கல்ல அந்த படத்துக்கு. சரி, யாரெல்லாம்ப்பா அந்த தமிழை வெல்ல வைக்கிறவங்க வாழ வைக்கிறவங்கன்னு பார்த்தா சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா, டைரக்டர் சுதா கொங்காரா, இவங்கெல்லாம் யாருப்பா அப்படின்னா அன்பார்ச்சுனேட்லி அவங்கெல்லாம் தமிழர்கள் இல்லை அப்படின்றது தான் நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும்.
எனக்கு தெலுங்கு தெலுங்கு தெலுங்கு.
மற்றபடி இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த தமிழை வாழ வைக்கிற படத்தை எடுத்துட்டு இருக்கிறாங்க. ரைட்டு.
இது பார்த்தீங்கன்னா 1970களிலேருந்து இதே தாங்க வேலை இவனுங்களுக்கு.
இவர் தான், இவருக்கு இதான் வேலை.
மூக்காமுத்துலேருந்து ஆரம்பித்து இதைத்தான் இவர்கள் செய்வார்கள் அப்படின்ற ஒரு சூழலில் நீங்கள் மூக்காமுத்து, ஸ்டாலின், உதவாநிதி, அதுக்கப்புறம் இப்போ நம்ம அடுத்தது அந்த இன்பநிதி அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து தொடர்கதையாக இருக்கும் அப்படின்ற ஒரு சூழலில் இந்த நம்ம ட்ரெய்லரை நீங்கள் கொஞ்சம் பாருங்கள்.
தமிழர்களின் கவனத்திற்கு, தமிழர் அல்லாத ஒரு கூட்டம் தமிழை கற்றுக்கொண்டு தமிழகத்தில் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட ரயிலில் வருவதால் தமிழர்கள் பத்திரமாக இருக்கவும்.
உங்க பேர் என்ன சார்?
உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று வாழும் தட்சிணாமூர்த்தி நான். சரி, நேரமாகிவிட்டது, நான் கிளம்புகிறேன்.
மிஸ்டர் தட்சிணாமூர்த்தி,
உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு.
அந்த பேக் எந்த?
இன்பன் உதயநிதி அப்படின்னு போட்டு அவன் வந்து அவன் தயாரிப்பாளர் அல்லது விநியோகஸ்தர்னு போடுறானே, இவனுக்கு எங்கிருந்து இவ்வளவு கோடி சொத்து வந்தது?
ஒரு பிச்சைக்காரன்ட்ட இவ்வளவு பணமா?
இவர்களுக்கு வெக்கம் கிடையாது, இவர்களுக்கு மானமும் கிடையாது. எதை வைத்தெல்லாம் காசு சுரண்டலாம் என்று அவர்கள் துணிவார்கள், நினைப்பார்கள். ஆள்றதையும் அடிப்பான், பேடுறதுலையும் அடிப்பான் இவன்.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டாடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.